அன்பு மக்களே, ஆன்மீக பெரியோர்களே, தங்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பன் வாமனனின் இனிய வணக்கங்கள். உங்களில் பெரும்பாலானவர்களுக்கு ஸ்ரீ முருகப்பெருமான் சூரபத்மனை தனது வாகனமாக்கி கொண்டாருங்கிறது தெரிஞ்சிருக்கும். இதற்காக சூரபத்மன் மயில் வடிவ மலையாகி தவம் புரிந்த மயிலம் கோவிலையும் அங்கு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதராக அருள் பாலிக்கும் முருகப்பெருமானையும் இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ரைட் சைடில் தெரிகிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ மயிலம் மலையேற ஆரம்பிக்கலாம். வயசானவங்க கூட இந்த மலையில் ஈஸியாக ஏறி மயிலம் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் இங்கே படிக்கட்டுகளை அமைச்சிருக்காங்க. சூரபத்மனை அழித்து தேவர்களை காக்க வேண்டும் என்ற முக்கிய நோக்கத்திற்காகவே சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாய் அவதரித்தவர் ஸ்ரீ முருகப்பெருமான். தேவர்களை சிறைப்பிடித்து துன்புறுத்தியதன் காரணமாக முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் போர் மூண்டது. இந்த போரில் சூரபத்மன் தோற்கடிக்கப்பட்டு முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட நிகழ்விலிருந்து தான் இந்த திருத்தலத்தோட வரலாறு தொடங்குது. போரில் கந்தனுக்கு எதிராக தான் எய்த அஸ்திரங்கள் அனைத்தும் பயனற்று போகவே இறுதியில் தனது மாயா சக்தியால் மாமரமாகி நின்றார் சூரபத்மன். அன்னை பார்வதி தேவியிடம் தான் பெற்ற வெற்றி தரும் சக்திவேலால் அந்த மாமரத்தை இரு கூறாக பிளந்தார் ஸ்ரீ முருகப்பெருமான். சூரபத்மனை கொல்வதற்கு பதிலாக ஆட்கொள்ள நினைத்த முருகப்பெருமான் தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினார். இதனால் மனம் திருந்திய சூரபத்மன் கண்கலங்கியவாறே தன்னை முருகப்பெருமான் அவரது வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்றாடினார். அந்த கருணைக்கடலான கந்தன், நீ வராக நதியின் வடகரைக்கு சென்று என்னை நோக்கி தவம் செய், உனது ஆசையை பூர்த்தி செய்கிறேன் என்று சூரபத்மனுக்கு வரமளித்தார். அதற்கிணங்க சூரபத்மன் வந்து கடுந்தவம் புரிஞ்ச இடம் தாங்க இந்த மலை. இங்கே தவம் புரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சூரபத்மனை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டார் ஸ்ரீ முருகப்பெருமான். சூரபத்மன் மயில் வடிவ மலையாகி தவம் புரிஞ்சதால ஸ்ரீ முருகப்பெருமான் மயிலையே தனது வாகனமாக்கி கொண்டதாகவும் அதன் காரணமாக இந்த ஊர் மயூராச்சலம் என்று அழைக்கப்பட்டதாகவும் கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. தற்போது அதுவே மருவி மயிலம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த மலை பார்ப்பதற்கு மயில் ஒன்று தனது தோகைகளை விரித்து ஆடுவது போலவே ரொம்ப அழகா இருக்குங்க. வாங்க ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போ உள்ளே போய் மயிலம் முருகரை தரிசனம் பண்ணலாம். கருவறையில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். பெரும்பாலான கோவில்களில் பார்த்தீங்கன்னா முருகனின் வாகனமான மயில் தெற்கு நோக்கியோ நேராகவோ இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் வடக்கு திசையை நோக்கியபடி இருப்பது இக்கோவிலின் சிறப்பு. வடக்கு திசை தவத்துக்குரியதுங்க. சூரபத்மன் இங்குள்ள வராக நதிக்கரையில் வடக்கு நோக்கி தவமிருந்து ஸ்ரீ முருகப்பெருமானின் வாகனமான மயிலாக மாறும் வரம் பெற்றதால் அதே திசையை நோக்கியபடி அமரும் பெருமை இங்குள்ள மயில் வாகனத்துக்கு கிடைத்திருக்கிறது. சூரபத்மன் மற்றும் பாலசித்தர் ஆகியோரின் வேண்டுகோளின்படி இங்குள்ள முருகப்பெருமான் திருமண கோலத்தில் அருள் புரிகிறார். செவ்வாய்க்கிழமைகளில் மயிலம் முருகருக்கு பாலாபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். இதன் காரணமாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் திருமணமாகாத ஏராளமான பெண்களும் ஆண்களும் இவரை வழிபடுகிறார்கள். சங்கு கண்ணருன்றவர் கைலாயத்தில் சிவகண தலைவராக இருந்தவருங்க. சிவபெருமானின் ஆணையின்படி பூலோகத்தில் சைவ நெறியை தலை தோங்கச் செய்ய இவர் மானிடராக பிறக்க பணிக்கப்பட்டார். அப்போது முருகனுடன் போர் செய்ய வேண்டி வரும் என்றும் அந்த சமயத்தில் தனது அருளும் முருகனின் அருளும் கிடைக்கும் என்ற வரம் அருளினார் கைலைநாதன். மயிலத்தில் பிறந்த சங்குகண்ணர் இந்த மலையடிவாரத்தில் ஆசிரமம் அமைத்து சிறு வயதிலேயே அஷ்டமா சித்திகளையும் கற்றுத் தேர்ந்து அனைவருக்கும் நன்மைகளை செய்தார். இதன் காரணமாக ஊர் மக்கள் அவரை பாலசித்தர் என்று வணங்கினர். ஸ்ரீ வள்ளியும் தெய்வானையும் மனித ரூபத்தில் பாலசித்தரின் ஆசிரமத்திற்கு வந்து அடைக்கலம் கேட்க அவர்கள் இருவருக்கும் அங்கு இடமளித்து தமது மகள்களாய் எண்ணி வளர்த்தார் பாலசித்தர். சிறிது காலம் கழித்து வேடுவனாக பாலசித்தரின் ஆசிரமத்திற்கு வந்தார் முருகப்பெருமான். வந்திருப்பது திருடன் என்று நினைத்து அவர் கூட போருக்கு போயிட்டாருங்க பாலசித்தர். போரின் இறுதியில் பாலசித்தருக்கு அவருடைய முற்பிறவியை பற்றிய ஞாபகத்தை வரவழைத்து தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினார் கருணை கடலான கந்தன். இதனால் அகமகிழ்ந்த பாலசித்தர் மானிட ரூபத்தில் தனது மானசீக புத்திரிகளாய் வளர்த்த வள்ளி தெய்வானையை மணந்து கொண்டு இங்கேயே இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டினார். அதை ஏற்று முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையை மணந்து கொண்டு அன்று முதல் இத்திருத்தலத்திலேயே தங்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார்.
முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை அடுத்து ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு திருமணம் நடந்த மற்றொரு திருத்தலம் என்ற பெருமைக்குரியது இந்த மயிலம் மலைக்கோவில். பாலசித்தரும் இந்த மலையிலேயே ஜீவசமாதி அடைந்து முருகப்பெருமானின் திருவடிகளில் சேர்ந்தார். வாங்க நாம இப்ப அவரோட ஜீவசமாதிக்கு போய் தரிசனம் பண்ணலாம். பொதுவாகவே சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த திருத்தலங்களில் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை பாலசித்தரிடம் வேண்டிக் கொண்டால் விரைவில் அவர் அதை நிறைவேற்றி தருவார். எவரிடமும் சரணடையாத முருகனது வேலாயுதம் பாலசித்தரிடம் வசமானது என்று இத்திருக்கோவில் வரலாறு கூறுகிறது. இதன் மூலம் பாலசித்தரின் மகிமையை நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கும் மயிலத்தில் நடக்கும் கந்தசஷ்டி விழாவின் போது சூரசம்ஹாரத்துக்கு புறப்படும் ஸ்ரீ முருகப்பெருமான் பாலசித்தரிடமிருந்தே தனது வேலாயுதத்தை பெற்றுச் செல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையோட அடிவாரத்தில் பாலசித்தர் நீராடிய திருவிழா காலங்களில் மயிலம் ஸ்ரீ முருகப்பெருமான் தீர்த்தவாரி கண்டருளும் புனிதமான அக்னி தீர்த்த குளம் இருக்குங்க. வாங்க நாம இப்போ போய் அந்த குளத்தை பார்த்துடலாம். மயிலம் கோவிலில் காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். பாண்டிச்சேரியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர்லையும் திண்டிவனத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்லையும் மயிலம் முருகன் கோவில் இருக்குங்க. திண்டிவனத்திலிருந்து பெரம்பலூர் இல்லாட்டி திருச்சி போகிற பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து பதினோராவது கிலோமீட்டரில் இருக்கிற கூட்டேரிப்பட்டில் இறங்கிக்கங்க. கூட்டேரிப்பட்டில் இருந்து சேர் ஆட்டோ இல்லாட்டி டவுன் பஸ் பிடிச்சு மயிலம் மலை கோவிலுக்கு வந்துடலாம். இன்னொரு திருக்கோவில் வீடியோ மூலமாக தங்களை சந்திக்கிற வரைக்கும் அனைவரிடமும் நன்றி கூறி விடைபெற்று கொள்வது உங்கள் அன்பன் வாமனன்.
எந்த வேலு வந்தாலும் கந்த வேலின் முன்னாலே சரணம் சரணம் சொல்லணும் சரணம் சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலம் மலைக்கோவில் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம்.